Hello friends, welcome to our channel. இன்றைக்கி பதிவில் தேங்காய் சாதம். தேங்காய் சாதம் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. ஆனால் ஒரு கொஞ்சத்துக்கு மேலே அந்த குவான்டிட்டி வந்து சாப்பிட முடியாது. ஆனால் அந்த தேங்காய் சாதத்தை ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் ரொம்ப டேஸ்ட்டாக சாப்பிட்ற மாதிரி ரொம்ப குயிக்காக ஒரு அஞ்சு நிமிஷத்தில் எப்படி செய்கிறது அப்படின்னு இன்றைக்கி பதிவில் பார்க்கலாம் வாங்க. இந்த சாதம் செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்துக்கலாம். இதை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறேன் பாருங்கள். அரிசி நல்லா கழுவியாச்சு. இதை குக்கரில் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சாதாரணமாக எந்த விதமான பெரிய அளவிலான பக்குவமும் தேவையில்லைங்க. சாதாரணமாக நம்ம ரைஸ் வைக்கிற மாதிரி தான், வேறு ஒன்றும் கிடையாது. ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அந்த சாதம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்காக எண்ணெயை நம்ம சேர்த்துருக்கோம். குக்கரை மூடி போட்டுட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். மிக்சி ஜாரில் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு நாலு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் ஒரு அரை மூடி தேங்காய் துருவலை துருவி எடுத்து வச்சுருக்கேன். ஃப்ரெஷ்ஷான தேங்காய் தாங்க. அந்த தேங்காய் துருவலை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை சேர்த்துக்கிறேன். ரெண்டு இனுக்கு கருவேப்பிலையும் சேர்த்தாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஃபைன் பேஸ்ட்டாக இல்லை, ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அதை கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள் பாருங்கள் ஒரு இந்த அளவுக்கு பேஸ்ட்டை நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ நம்ம வந்து சாதத்தை தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கிறேன். இதில் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேங்க. நீங்கள் வந்து டேஸ்ட்டு பிடிக்கும்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அது இன்னுமே நல்ல வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை எடுத்துருக்கிறேன். அந்த நிலக்கடலையை சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வறுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கடலை நல்லா வறுபட்டுருச்சு. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். ஃபைனலாக இதில் ஒரு பத்து முந்திரி பருப்பு எடுத்துருக்கிறேன். அந்த முந்திரி பருப்பையே சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா வாசம் வர்ற வரைக்கும், செவக்கிற வரைக்கும் வறுத்துக்கலாம். பாருங்கள், கமகமான வாசனையோடு வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் இந்த கடலை முந்திரி பருப்பு அதை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாங்க. இதை வந்து கடைசியாக சாதத்தில் சேர்க்கும் போது தான் அப்படியே அந்த மொறு மொறுன்னு இருக்கும். இல்லைன்னா வத வதன்னு ஆகிடும். அதனால் அதை ஃபைனலாக சேர்த்துக்கலாம். அந்த முந்திரி பருப்பு கடலையை நாம் எடுத்துடலாம்.
அதே எண்ணெயில் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். வரமிளகா ரெண்டு கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து இதில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா பச்சை வாசனை போக வதக்கிக்கலாம் பாருங்கள். ரொம்பவே ஒரு அருமையான டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த தேங்காயோட கொஞ்சம் மல்லித்தழை, அந்த பச்சை மிளகா இது எல்லாமே சேர்க்கும் பொழுது இது அது மாதிரி கொஞ்சம் நல்லா ஒரு கொஞ்சம் ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி சேர்க்கும் பொழுது ஒரு நல்லவே சாதம் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இதில் கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கிளறிக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டு நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ நம்ம வடித்து வச்ச சாதம் ரெடியாக இருக்குது. அந்த கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து ஒரு மூணு விசில் ரெண்டு டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றி அரிசியெல்லாம் ஊற வைக்காமல் வைக்கும்பொழுது இந்த மாதிரி சாதம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் ஒரு பொல பொலன்னு நமக்கு கிடைக்குங்க. சாதம் ரெடியாக இருக்குது. அந்த சாதத்தை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற கடலை, முந்திரி பருப்பு அதை நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லி இலை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை நான் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த எலுமிச்சம்பழத்தையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. அந்த லைட்டான ஒரு புளிப்பு, அந்த மல்லி இலையோட டேஸ்ட்டு, தேங்காயோட டேஸ்ட்டு எல்லாமே சேர்த்து இந்த தேங்காய் சாதம் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து லஞ்ச் பாக்ஸுக்குமே ஒரு அருமையான ரெசிபியாக இருக்குங்க. குழந்தைங்க எல்லாமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை இப்போ நம்ம அப்படியே கலந்து கொடுத்துடலாம். எவ்வளோ நேரம் ஆனாலும் காலையில் செஞ்சு நம்ம மதியம் சாப்பிட்டாலுமே கூட அந்த ரொம்ப ட்ரை ஆகாதபடிக்கு ஒரு நல்ல பதத்தோட நல்ல டேஸ்ட்டோடு இருக்கும். அதனால தான் நம்ம இந்த மெத்தடில் செஞ்சிட்ருக்கோங்க. பாருங்கள், ஒரு அருமையான டேஸ்ட்டில் உதிர் உதிராக ஒரு தேங்காய் சாதம், தேங்காயோட அந்த மல்லித்தழை, அந்த லெமன் எல்லாமே சேர்த்து ஒரு அருமையான டேஸ்ட்டில் ஒரு சூப்பரான சாதம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ஒரு அருமையான டேஸ்ட்டில் ஒரு குயிக்காக செய்யக்கூடிய ஒரு தேங்காய் சாதம் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. இது நம்ம டெய்லி ஆர்டினரியாக சமையல் செய்யும்போது செய்கிற சாதத்தை எடுத்து கொடுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் தேங்காய் பேஸ்ட் எடுத்து நம்ம செஞ்சோம்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கும் ஒரு அருமையான ரெசிபியாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள்.
டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் ரொம்ப குயிக்காக செய்யக்கூடிய ஒரு தேங்காய் சாத ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி.